இங்கே வாங்க. ஏய் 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 ஏய், சரி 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 சரிம்மா சரிம்மா சரி சரி சரி. நீ ஏன் சண்டைக்கு போகிற எல்லாட்டையும்? தங்கமயிலு கடிச்சிட்டா? கடிச்சிருச்சாடி? ஐயோ, ஏன்டி தங்கம் சண்டைக்கு போகிற? சரி சரி சரி, கோவப்படாத. சரி சரி சரி. ஏம்மா ஏம்மா ஏம்மா? சரி, உனக்கே அவ்வளோ கோவம் வருது ஏன் பாப்பா? கடிச்சிட்டாலா என்ன? இல்லடி, பல்லு பல்லடி. சோ சோ சோறு தங்கம். பாப்பா இங்கே வாங்க, இப்படியாங்க வாங்கடி. கையை கடிக்கக்கூடாது. சரி சரி, சாரி சாரி சாரிடா தங்கம். ஏம்மா சாரிடா. இந்தா இந்தா. ஏய் ஏய், வெளியே வா, வெளியே வா புல்லட்டு, வெளியே வா. இங்கே புல்லட்டு, இங்கே வா. புல்லட்டே சண்டை போடக்கூடாதுடி. சரி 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 சரி.
ஏய் ஏய் புல்லட்டே, அடி வாங்க போகிற. இரு இரு, யாரும் வராதிங்க, நான் போயிட்டு வரேன். ஐயோ சாரா தங்கம், என்ன பண்ணி வச்சுக்கிறீங்க? மேலே போகிறீங்களெல்லாம் ஃபுல்லாக ஈரமாக இருக்கு. போ மேலே போ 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 போங்கடா. ஓடு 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 ஓடு. என்ன பார்க்குறீங்க எல்லாம்? ஏடா தங்கம், வெளியே போறியா? வா போயிட்டு வா. வெளியே போயிட்டு அப்புறம் எல்லாம் இப்படியா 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 ஓடு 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 ஓடியா வா ஓடியா பின்னாடி வா. ஓடியாங்க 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 ஓடியாம்மா வா போ ஓடியா ஓடியா. என்னடா செல்லங்களா? தூங்கலாம் தூங்கலாம். மணி ஆச்சுடி மணி ஆச்சுடி, டைம் ஆயிடுச்சுடி தங்கம். பத்தலாம் பத்தலாம். ஆ ஏய் உள்ளார இருங்க, அண்ணெல்லாம் போயிட்டு அண்ணெல்லாம் வெளியே அனுப்பி விட்டு வரேன். உள்ளாரே இருங்க.
போடா தங்கம், நீ போ. வா வா, போலாம் வா, போலாம் வா. முடியா உள்ளே போகலாம் முடியா. அப்புறம் வரலாம். அண்ணன்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வெளியே வருவேன். உள்ளே போ, உள்ளே போடி, போடி, அடிச்சிருவேன். வா பட்டு, உள்ளே போயிடலாம். முடியா உள்ளே போயிடலாண்டி. வா வா, உள்ளே போயிடலாண்டி. வாடி தங்கம், ஆண்டி தங்கம், என்னடி செல்லம், வா. சரி வா, சரி வா, சரி வா, சரி சரி சரி. ம் இரு, பாப்பா உள்ளார விட்டு வரேன். வா வாடாமா, முடியாடா. இரு, பேப்பர் போடலாம். பேப்பர் போட்டு தம்பியை உள்ளார வைக்கலாம். டேய் இருங்கடா, என்ன செல்லம் முடியா. அச்சோ, வா உள்ள போலாம், உள்ள போலாம். இரு இரு, அண்ணெல்லாம் வெளியே அனுப்புனதுக்கு அப்புறமேட்டு வந்துக்கலாம். வாடி உள்ள வாடி. வா குடியாங்க, வா வெள்ளை குட்டி குடியா, வா குட்ரா, வா வா வாங்க வா. போ போ போ, வெளியே போ, வெளியே போ. வா வா வெள்ளைக்குட்டி வா. போ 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 கருப்பா போ, வெளியே போ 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 கருப்பா, வெளியே போடா கருப்பா. வெள்ளைக்குட்டி போ, வெளியே போங்க போ கருப்பா, போ போ, வர போ. ஏந்து ஏந்து போ, விடு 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 கருப்பா போ கருப்பா. வெள்ளைக்குட்டி அடிச்சிருவேன். போ கருப்பா, போ போ. ஈரமா இருக்குது இங்க, பாத்துங்க. வெள்ளைக்குட்டி என்ன அடி வாங்க போற நீனு?
நவர், நான் போய் உள்ளார தொடச்சிட்டு வரேன். தம்பி கம்முன்னு இருமா, ஃபுல்லாக ஈரமாக்கி வச்சுருக்கானுங்க. நவர் தம்பி, நவரு நவரு, நான் உட்காந்துக்கிறேன், நான் வந்துக்கிறேன். ஆ ஈஸ்வரா, என்ன பாட்டுமா? சரி கருப்பா, கருப்பா இங்கே வாடி. கருப்பா கருப்பா கருப் இங்கே வா. குட்ராமோ குட்ராமோ. Thank you Madan. கருப்பா கருப் இங்கே வாடி.
பட்டு பட்டு பட்டுமா குச்சி இங்க வா. பட்டு இங்க வா, இங்க வாடி தம்பி. ஏன்டா இப்படி பண்றீங்க? குட்டிராமோ குட்டிராமோ இங்க வா. வெள்ளைக்குட்டி என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? வெளியே என்ன பண்ண போற நீ? ம் வெளியே என்ன வேலை உனக்கு? இப்போ என்ன பண்ண போற? வெளியே பார்த்து சண்டைக்காரா? சரி சொல்கிறதவங்க சரி. ஈ காட்டு ஈ. குட்ராம இங்க வாயேன். குட்ராமோ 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 குச்சிங்க. குட்டிராம இங்க வாடி. கருப்பா இங்க வாடி. நீனு நீ வாடி. சரி சரி. பட்டு இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இங்கே வந்துரு. அவன் கடிச்சிருவான் அவன்.